வேதத்துக்கும் நீதிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. rig vedham, யஜூர்வேதம், சாமவேதம் என்கிற மூன்று வேதங்களோடு அதை தோற்றுவித்த ஆரியர்களாலேயே வேண்டுமா வேண்டாமா என்கிற குழப்பத்தோடு நான்காவதாக இருப்பதுதான் அதர்வண வேதமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்கிற தமிழின் நான்கு மறைக்கு போட்டியாக எழுதப்பட்டதுதான் இந்த நான்கு வேதங்கள். ஆனால் இந்த வேதம் நான்கிலும் அறமும் இல்லை, பொருளும் இல்லை, இன்பமும் இல்லை, வீடு பேறும் இல்லை. மொத்தத்தில் வேதத்துக்கும் நீதிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதைப் போலவே மனு தர்மத்துக்கும் தர்மத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மனு தர்மத்தில் உள்ள தர்மம் என்பதற்கு வழிமுறை என்பதை தவிர வேறு எந்த பொருளும் இல்லை. ரிக்வேதம் முழுவதும் செய்யுள்களால் ஆனது. எதனால் தேவர்கள் துதிக்கப்படுகிறார்களோ அல்லது தெளிவாக அறியப்படுகிறார்களோ அதற்கு ரிக் என்று பெயர் என்கிறது வேதம். இதில் உள்ள 1028 செய்யுள்களில் பல செய்யுள்கள் வேள்விக்கானவையே. மற்றவை ஆரியர்கள் தங்களுக்கு வேண்டியதை வேண்டுகிற செய்யுள்களாகும். நல்ல உணவு, நல்ல சோமபானம், நல்ல மழை, தானிய விளைச்சல், நிறைய பிச்சை, அதிக பால் தரும் பசுக்கள், யாகங்கள் செய்திட செல்வம், வேகமாக செல்லும் குதிரைகள், உறுதியான தேர்கள், நல்ல உடல் நலம், மன உறுதி, வேத மந்திரங்களை நினைவில் வைத்துக்கொண்டு அவற்றை பாட நல்ல வாக்கு மற்றும் தங்களின் வெற்றிக்காகவும் எதிரிகளின் வீழ்ச்சிக்காகவும் தேவர்களின் உதவி வேண்டி அவர்களை போற்றும் நோக்கிலே அமைந்தவைகளாகும் இந்த செய்யுள்கள். இதில் ஆரியர்கள் அல்லாதவர்கள் தாசர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். அதற்கு தோற்கடிக்கப்பட்டவர்கள், அடிமைகள், அசுரர்கள் என விளக்கம் தரப்பட்டுள்ளது. அக்காலகட்டத்தில் இந்த மண்ணில் தமிழர்களே இருந்ததால் தாசர்கள் என்பது நம்மையே குறிக்கிறது. ரிக் வேதத்தில் உள்ள வேள்விகளுக்கான செய்யுள்களின் உரைநடை வடிவமே யதுர்வேதமாகும். வேள்விக்கான உரைநடை வாய்ப்பாடுகளுக்கும் மற்ற சடங்குகளுக்கான வாய்ப்பாடுகளுக்கும் இசை வடிவம் தரப்பட்டதே சாமவேதமாகும். அதர்வண வேதத்தை ஒரு வேதமாக ஏற்றுக்கொள்ள ஆரியர்களிடமே எதிர்ப்பு இருந்தது. வேதங்களில் பழமையானதான rig வேதம் சிந்துவெளி நாகரிக அழிவுக்கு பின்னரே தோன்றியது. ரிக்வேதத்தில் உள்ள சொற்கள் அப்பொழுது இங்கே வாழ்ந்த மக்கள் பேசிய சொற்களில் இருந்தே கடன் வாங்கப்பட்டிருக்கிறது என்பது வேர்ச்சொல் ஆய்வாளர்களின் முடிவாகும். ஆரியர்கள் கிமு 1500க்கும் 1200க்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த மண்ணுக்கு வந்தனர். அவர்கள் இங்கே வரும்பொழுது இந்த நிலம் நாவலந்தேயம் என வழங்கப்பட்டது. அப்பொழுது இங்கே வாழ்ந்தவர்களில் பெரும்பாலானோர் தமிழர்கள் என்றாலும் தமிழிலிருந்து தோன்றிய பல வட்டார மொழிகளும் அவர்கள் பேசினார்கள். தமிழ், தமிழின் வட்டார மொழிகள், ஆரியர்களின் மொழி ஆகியவைகள் கலந்து மாகதி, அர்த்தமாகதி போன்ற புதுமொழிகள் தோன்றின. புத்தர் மாகதி பேசினார். மகாவீரர் அர்த்தமாகதி பேசினார். மாகதி, அர்த்தமாகதி, சூரசேனி, மகாராஷ்டிரி போன்றவையே பாகத மொழிகளாகும். மாகதியிலிருந்து பாலி மொழி தோன்றியது. புத்தருக்கு பிறகு புத்த சமய பள்ளிகளில் கடைபிடிக்கப்பட்ட மொழி இந்த பாலி மொழியே ஆகும். தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ள லாகூருக்கு அருகில்தான் பாணினி வாழ்ந்தார். அங்கிருந்த செய்யுள் மொழி சந்தஸ் எனப்பட்டது. சந்தஸும் வட தமிழிய மொழிகளும் கலந்து சம்கதம் என்கிற சமஸ்கிருத மொழி உருவாக்கப்பட்டது. குப்தர் அரசவையில் சங்கதம் முடிசூடியது. ஆரியர்களுக்கு மாடுகள்தான் பொருள், அதாவது செல்வம். இனப்பெருக்க முறையில் பெருகும் மாடுகள், திருடும் மாடுகள், சண்டையிட்டு பறிக்கும் மாடுகள் இவைகளே அவர்களின் செல்வங்கள். எக்காலத்திலும் மாடுகளை ஆரியர்கள் தெய்வத்தன்மை வாய்ந்தவைகளாக பார்த்ததில்லை. ரிக்வேதத்திலும் மாடுகள் தெய்வத்தன்மை வாய்ந்தவை என சொல்லப்படவில்லை. மாடுகள் உணவுக்காக கொல்லப்பட்டன. குரு செய்யும் வேள்விக்கு கைமாறாக மாடுகள் கொடுக்கப்பட்டன. மாடுகள் ஒரு வகை நாணயமாக கருதப்பட்டது என்பதே உண்மை. வேள்விகளின் பொழுது சோமபானம் அருந்தப்பட்டது. சோமபானம் அருந்துவோர் தூய்மை அடைகிறார்கள் என்கிறது வேதம். சுராபானம் எப்பொழுதும் அருந்தப்படுவது. சூதனில் இரங்கல் என ஆரியர்கள் ஆடும் சூது பற்றியும் வேதம் சொல்கிறது. மகாபாரத போர் 5000 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது இங்கே ஆரியர் என்பவர்களே இல்லை. வேதத்தில் ராமர் பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை. தசரதர் ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்கலாம் என்பதே ஆய்வாளர்களின் கருத்து. அதுவும் கோசல நாட்டினால் வெல்லப்பட்டு அதன் கீழ் செயல்பட்ட ஒரு நாடுதான் வாரணாசி ஆகும். வர்ணாசிரம வழிமுறை தோன்றியதற்கான காரணம் இங்கு வந்த ஆரியர்களில் ஆண் பெண் எண்ணிக்கை சமமில்லாது ஆண்கள் மிக அதிகமாகவும் பெண்கள் மிக குறைவாகவும் இருந்தார்கள் என்பதே ஆய்வாளர்களின் முடிவாகும். அதனால் அவர்களில் பெரும்பாலானோர் இங்கு வசித்த தமிழ் பெண்களையே திருமணம் செய்து கொண்டார்கள். ஆரிய பெண்களை திருமணம் செய்து கொண்ட ஆரிய ஆண் மட்டுமே சுத்த ஆரியராக கருதப்பட்டார். தமிழ் பெண்ணை திருமணம் செய்து கொண்ட ஆரிய ஆண்களை தனிப்பிரிவாக குறிப்பிடவே வர்ணம் தோன்றியது. காலப்போக்கில் இந்த வர்ண பாகுபாடை ஆரியர்கள் அல்லாத அனைவர் மீதும் திணித்து சாதிய கட்டமைப்பை உருவாக்கி நம்மை பிரித்து அதில் அவர்கள் குளிர்காய திட்டமிட்டார்கள். நம்மிடமிருந்து முதலில் கல்வியை பறித்தார்கள். பிறகு வர்ணம் என்கிற பிரிவினையை புகுத்தி நாம் நமக்குள்ளேயே அடித்து கொள்ளும்படி செய்தார்கள். ஊர் இரண்டுபட்டது. ஆரியர்கள் கொண்டாட்டம் தொடங்கியது. இவை அனைத்தையும் விட கொடுமையாக ஆரியர்கள் திருமணம் செய்து கொண்ட தமிழ் பெண்களை அவர்கள் நடத்திய விதம் மிக மிக கொடுமையானது.
மனுதர்மம் பெண்களுக்கு கூறும் கட்டுப்பாடுகள். பெண்கள் இளமையில் தந்தையாலும் பருவ காலத்தில் கணவனாலும் முதுமையில் மைந்தராலும் காக்கப்பட வேண்டியவர்கள். ஆதலால் பெண்கள் எக்காலத்திலும் தனித்து செயல்படக்கூடாது. பிள்ளைகள் ஈன்று வளர்த்து விருந்தோம்பி இல்லம் புரிவதே பெண்களின் கடமை. தட்டுமுட்டு சாமான்களை சுத்தமாக வைத்து கொள்ளச் செய்தல், வீட்டை துப்புரவாக்கி வைத்தல், பூசைக்காக ஏற்பாடுகளை செய்தல், சமைத்தல், படுக்கை முதலியவற்றை சரி செய்தல் போன்ற இன்றியமையாத இல்லத்து காரியங்களை மனைவிக்கு கற்பித்து அவற்றை சரியாகச் செய்ய வைத்தலின் மூலம் அவளது மனம் வேறிடம் செல்லாமற் காக்க வேண்டும். கணவன் சூதாடுகிறவனாக இருந்தாலும் குடிகாரனாக இருந்தாலும் நோயாளியாக இருந்தாலும் மனைவி அவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். இழிநடத்தை, பரத்தையர் நட்பு, நற்குணமின்மை இவற்றை உடையவனாயினும் தன் கணவனை தெய்வமாக கருதுகிற மனைவியே கற்புடையவள். தன் கணவன் இருப்பினும் இறப்பினும் அவன் கருத்துக்கு மாறுபாடாக நடக்கக்கூடாது. ஆரியர்கள் தங்கள் மனைவிகளுக்கு இத்தனை கொடுமைகளை செய்ததற்கு காரணம் அவர்கள் தங்கள் இனப்பெண்கள் இல்லை என்பதால் மட்டுமே. ஆரியர்கள் தங்களது வாரிசுகளை பெற்றுத் தருகிற இயந்திரமாக மட்டுமே பெண்களை கருதினார்கள் என்பதே உண்மை.
Tamil athikaaram.